Hi hello welcome to learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா கோஸ்ட் கார்ட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட் நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த கோஸ்ட் கார்டு வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாக்குள்ள தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கோஸ்ட் கார்டு வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ ஜாப் லொக்கேஷன் தமிழ்நாடு மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியாக்குள்ள அதுக்கு விண்ணப்பிக்க முடியாது. தமிழ்நாடை சேர்ந்த அனைத்து நபர்களும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கோஸ்ட் கார்டு ரீஜியன்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ காலி பணியிடங்கள் போன்ற அனைத்து விவரங்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா civilian motor transport driver. So ஓகேங்களா? அதை வந்து டிரைவர் வேலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரை உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உறவினர்களில் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவர்களுக்கு மட்டும் இந்த வேலைவாய்ப்பு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 2, ஓபிசிக்கு 2, எஸ்சிக்கு வந்து 1 கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 5 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்திங்கன்னா சென்னை, விசாகப்பட்டினம், புதுச்சேரி ஆகிய இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து வழங்கப்படும். ஓகேங்களா? ஒன்லி ஒன் தமிழ்நாடு மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு டிரைவர் போஸ்ட்டு அப்படிங்கிறப்ப இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். அது இல்லாமல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். போத் ஹெவி அண்டு லைட்டில் வந்து உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர், அதாவது வந்து மெக்கானிசம் ரிப்பேர் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ மெக்கானிக்கலாக உங்களுக்கு ரிப்பேர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த 4 குவாலிஃபிகேஷன் வேணும். 10th படிச்சிருக்கணும், heavy and light driving licence இருக்கணும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த 4 குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதற்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து 18லேருந்து அதிகபட்சம் 27 வயது உள்ளவங்க வர இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்டு சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து அதிகபட்சம் 63,200 வரையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்டு மூலியமாக தான் விண்ணப்பிக்கணும். எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ப்ராக்கெட்டில். ஸோ ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ மூலிமா வந்து உங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அண்டு இதுக்கு வந்து ரொம்பவெல்லாம் டீட்டெயில் அதிகமாக கொடுக்கல. பேசிக் டீட்டெயில் சின்ன சின்னதாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க.
அப்ளை பண்ணுறவரை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் மூலியமாக தான் விண்ணப்பிக்கணும். இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது அந்த அளவுக்கு வந்து கிளாரிட்டியாக இல்லை. அதனால் இதில் கொடுத்துருக்க ஃபார்மெட்டில் நீங்கள் வந்து இன்னொரு அப்ளிகேஷன் வந்து ஹெச்டியில் வந்து நல்லா கிளாரிட்டியாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து இந்த நேம் ஆஃப் the அப்ளிகேட் அதுலேருந்து அண்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் அது மொதல் கொண்டும், அடுத்து place and date, signature of applicant, அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது வரைக்கும் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஒன் பேஜில் வந்து நீங்கள் இதுக்கு வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதே போல் வந்து புதுசாக ஒன்று நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, father name, qualification, gender, nationality அந்த இது எல்லாத்தையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்து டிக்ளரேஷன் நல்லா படித்து பார்த்துட்டு place and date and signature வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக, அதாவது ஸ்பீட் போஸ்ட் இல்லைன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக வந்து விண்ணப்பிக்கணும். அண்டு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ 11/3/2019. ஸோ அடுத்த மாதம் 11ஆம் தேதி வரையும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதனால் வந்து இதுக்கு வந்து ஆறாம் முறை பொறுமையாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுற ப்ரூஃப் பொறுத்த வரைக்கும் education certificate, age proof and driving licence and community certificate, so SC ST அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் passport size photography, so recent எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி நீங்கள் ஒட்டி வந்து கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக, ஸ்பீட் போஸ்ட் இல்லைனா ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும். ஸோ ஓகே, இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரை உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்க, அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அண்டு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஆனால் இன்னொரு வேலைவாய்ப்பு வீடியோ பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.